ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கோழி ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்த வீடியோஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஓட்டு வீட்டில் வந்து மயில் வந்து மேலே அழகாக ஆடிக்கிட்டு இருந்தது. அந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படியே பாருங்கள்,
மறுபடியும் ஆடிட்டே இருக்குதா?
அது நல்லாவே ஆடிக்கிட்டு இருக்கு ஓட்டு மேலே.
மேல போய் ஆடுவீங்க, அதை கீழே வந்து எடுத்துருக்காங்க.
அது வந்து டெய்லியுமே இந்த மாதிரி ஆடிட்டு இருக்குமா.
டெய்லி வேலை டங்கு டங்கு டங்கு.
செம்ம சூப்பராக ஆடிட்டு இருக்கு ஓட்டு மேலே நின்று. அது பயப்படாதுங்களா? அப்படியே டெய்லியுமே வந்துருமா?
டெய்லி இதே டைமுக்கு வந்துருங்க.
ஓ, டெய்லி வந்து இதே டயத்துக்கு வந்து ஓட்டு மேலே ஆடிட்டு போயிருமா?
அப்புறம் அரிசி பருப்பு போடணும், சத்தம் போட்டு கூப்பிடு.
ஓ, பருப்பு போட சொல்லி. ஓ, தினமும் வந்து இந்த டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட வந்து டைம் வந்து 4:30. இந்த டயத்துக்கு வந்து டெய்லியுமே வந்து அரிசி பருப்பு வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்டு போகுமா. வந்து சாப்பிட்டு ஒரு மயில் வந்து ஆடிட்டு அப்படியே போகும். அழகாக வந்துட்டு தொகையை வந்து விரிச்சதை வந்து அப்படியே மடக்கிடுச்சு. சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கு. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் கோழி வந்து சேவல் கோழி வந்து நான் என்னோடய வீடியோஸ்க்காக நான் எடுத்து அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். இது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். நன்றி.